ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி காட்டும் போதே பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டை தான் வந்து காட்டுறாங்க. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளார குள்ள நரி பூந்தாச்சு. ஆமாங்க, அந்த ஆனந்த் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டையே அவர் அப்படியே பார்த்துட்ருக்காரு. அப்போ செல்வி வந்து கேட்குறாங்க, என்ன சார் பார்த்துட்டே நிற்கிறீங்க, எவ்வளோ டேபிள் இருக்குது, உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் சாப்பிட்றதுக்கு வரல அப்படின்னதும், சாப்பிட்றதுக்கு வரலையா, வேறு எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லை இந்த மாதிரி வந்து செஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், அதுக்காக நான் வந்து வந்திருக்கேன், பாக்யலட்சுமி மேடத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா சார், சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் அக்கா வர சொல்கிறேன் அப்படின்ட்டு செல்வி போய் பாக்யாவை கூட்டிகிட்டு வராங்க. பாக்யா வந்துட்டு வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிளில் உட்கார வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கேட்குறாங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இந்த மாதிரி வந்து நான் செஃப் வேலைக்காக வந்திருக்கேன் அப்படின்னதும், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவர் வந்து பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதுக்கு முன்னாடி நான் எல்லாமே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து வேலை பார்த்தேன், எனக்கு எல்லா டிஷ்ஷஸுமே வந்து சமைக்க தெரியும், சதன் நார்த்தன் அதுக்கப்புறம் கான்டினென்டல் எல்லாமே நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாக்யா வந்து கேட்குறாங்க, சரி வந்து இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்தேன்னு சொல்கிறீங்க, எங்களது ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டு, இதில் வந்து நீங்கள் வேலைக்கு சே சேரணும்னு சொல்லிட்டு ஏன் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. உடனே பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டார் ஹோட்டலில் வந்து நாலஞ்சு செஃப் வந்து இருப்பாங்க, நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் எதுவுமே வந்து செய்ய முடியாது, ஆனால் அதுவே ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டாக இருந்தால் நம்மளுக்கு வந்து தனியாக ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கும், புதுசாக ஏதாவது டிஷ் வந்து கண்டுபிடிக்கணுன்னா கூட இங்கே வந்து சுதந்திரமாக வந்து செயல்படலாம், நானும் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவேன், அதுக்காக தான் என்னோட இண்டிவிஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பாக்யா வந்து ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படி இன்கேஸ் நீங்கள் வந்து வேலைக்கு சேர்ற மாதிரி இருந்தால் எப்போ வந்து ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாளைக்கே வந்துடுறேன் அப்படின்றாங்க. உடனே பாக்யா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கே வா, அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல வந்து சொல்ல வேண்டாமா, எப்படி நீங்கள் நாளைக்கே ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டதும் டக்குன்னு அவர் ஒரு நிமிஷம் தடுமாறிடுறாரு. செல்வியுமே அப்படியே பார்க்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மேடம், இப்போ நான் எங்கேயுமே வேலை செய்யலை, ஒரு பிரேக் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு மாசமாக வந்து சும்மா தான் இருக்கேன், அப்போ தான் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து பார்த்தேன், சரி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட வந்து கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி நாங்கள் சொன்ன சேலரி கண்டிஷன்ஸ் இதெல்லாமே ஓகேவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அவரும் வந்து எவ்வளோ நேரம் பாக்யா வந்து பேசுகிற மாதிரியெல்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே நீங்கள் வந்து நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. ஒரு செஃப்புக்கு வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க, அவங்கள ஏதாவது ஒரு டிஷ்ஷு வந்து செய்ய சொல்லி எல்லாம் டேஸ்ட் பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எந்த ஒரு ஜாப்க்கு ரிலேட்டடாக போனோன்னா அதுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவோம் இல்லையா.
இப்போ இவர் வந்து சும்மா வெறும் கையில் தான் வந்து வந்திருக்காரு. இந்த மாதிரி புதுசாக ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் பாக்யா வந்து பேசி பார்த்துட்டே ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாம். சரி நீங்கள் ஏதாவது சமைச்சு காட்டுங்க, நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஏதாவது சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும். இன்னும் கொஞ்சம் பாக்யா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி நம்மளுக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் சாதாரணமாக வாய் வார்த்தையிலே சொல்லிட்டு சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. பாக்யா இதுவுமே சொல்லிருக்கலாம், சரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் சமைச்சு காட்டுங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து என்ன ஏதுன்றதெல்லாம் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசியிருக்கணும். இன்னும் ஒரு ஓனராகவே பாக்யாவுக்கு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க வந்தால் டக்குன்னு அப்படியெல்லாம் வேலைக்கு எடுக்க முடியாது. பாக்யா வந்து கஷ்டப்பட்டு படிப்படியாக உருவாக்குன நிறுவனம் இது இல்லைங்களா? அப்போ அதில் ஒருத்தர் வேலைக்கு வைக்கும்போது டு the extent அவங்க வந்து அவ்வளோ உஷாராக இருக்கணும். ஆனால் வந்து பாக்யா பார்த்தீங்கன்னா அவர் பேசினதை வச்சே வந்து வேலைக்கு சேர்த்துருக்காங்க. சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பாக்யாவோட கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த ஒரு நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள் குள்ளநரி வந்து உள்ளே நுழைஞ்சிடுச்சு. அவர் வந்து என்னெல்லாம் வேலை செய்ய போகிறாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இனியாவோட காலேஜை வந்து காட்டுறாங்க. அங்கே வந்து ஆடிஷனுக்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணிட்டியா நீ ப்ராக்டிஸ் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இனியாவுக்கு வந்து ஒரே பயமாக பதட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்து கிளம்புறேன், எனக்கு என்னமோ இது சரி வரும்னு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இனியா. ஏண்டி நீ தான் நல்லா ஆடுவல அப்புறம் என்ன அப்படின்னது, இல்லை எனக்கு என்னமோ பதட்டமாக இருக்குது அப்படின்னதும் அப்போ நம்மளுக்கு வந்து கெட்ட பேரை வந்து நம்ம சரி பண்ண வேணாமா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. இல்லை வர்ற செமஸ்டரில் வந்து நான் நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து நான் அதை வந்து சரி பண்ணிக்கிறேன், இது எதுவும் ஒத்து வரும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து வெளியில் போகலான்னு பார்க்குறாங்க. அதுக்குள்ளார வந்து அந்த ஆடிஷனுக்கு வந்து ஜட்ஜ் பண்ண வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால வெளியில் போக முடியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ஆடிஷன் வந்து கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக இனியா வந்து கூப்பிட்றாங்க. இனியா ஃபஸ்ட்டு பயந்துக்கிட்டே தான் போகிறாங்க. பட் ஆனால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து நல்லா இருந்தது, எப்படியும் நீ வந்து செலக்ட் ஆகிடுவ அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இனியாவுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸே வருது. சரி ஆடிஷனோட ரிசல்ட் வந்து உடனே சொல்லிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் ஒரு ரெண்டு காலேஜ்க்கு வந்து நாங்கள் ஆடிஷன் போகிறோம், அது எல்லாமே பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து யார் யார் செலக்டடுன்னு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் இனியா வந்து சொல்கிறாங்க, தெரியல நான் வந்து செலக்ட் ஆவேனா என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, இல்லை நீ வந்து சூப்பராக தான் ஆடின அப்படின்னு சொல்லி கே சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருந்தாலும் பார்ப்போம், அவங்க வந்து இன்னும் ரெண்டு காலேஜ்க்கு ஆடிஷன்லாம் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்கல்ல, பார்க்கலாம், நான் பெருசாக எதுவும் நம்பிக்கைலாம் வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மற்ற பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு அதான் வேறு கிளாஸ் பொண்ணுங்க அவங்க எல்லாமே வந்து நீங்கள் ரொம்ப நல்லா ஆடினீங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இனியாவுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து சரி ஓகே நம்மளும் ஏதாவது பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இனியாவுக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறம் ராதிகாவும் மயுவும் வந்து வீட்டில் வந்து செஸ் விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ கோபி வந்து வராங்க. மயு வந்து தோத்துட்டே இருக்காங்க, ராதிகா வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கோபி வந்து மயுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மம்மியை தான் டாடி வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது இவர் வந்து பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து ஜெயிக்க வச்சிடுறாரு. உடனே வந்து நான் எனக்கு ஹோம்ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க மயு.
அப்புறம் ராதிகாவும் கோபியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னை தோக்கடிச்சிட்டிங்கல்ல நீங்கள் அப்படின்றாங்க ராதிகா. பாருங்க, பொண்ணுக்கிட்ட கூட தோக்க ரெடியாக இல்லை அம்மா. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, நீ ஏன் அப்படி எடுத்துருக்க, நம்ம பொண்ணு வந்து ஜெயிச்சிட்டான்னு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் தோத்துட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மயு வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாரு. இப்போ எனக்கு வீட்டுக்கு வரவே ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்போல்லாம் நீ வந்து ரொம்ப அன்பாக பேசுகிற, இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுட்டு வீட்டில் வந்து ஏதோ ஒரு வெறுமையாகவே எனக்கு வந்து இருந்துட்டு இருந்தது, நீ இதே மாதிரி அன்பாக இருந்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கோபி. உடனே வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, அதுக்கு நானா காரணம் அப்படின்றாங்க. ஐயோ நீ காரணம்னு நான் சொல்லலை, நான் தான் காரணம், இருந்தாலும் இப்போ எனக்கு வந்து நல்லா இருக்கு, நானும் நீ மயு நம்ம மூணு பேரும் மட்டும் இருந்தால் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம வந்து இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கலாம், நீங்கள் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இருந்தாவே நம்மளோட லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு ராதிகா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனிசாமி வந்து ஒரு புதுசாக ஒரு கேக் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பாக்யாவுக்கு டேஸ்டிங்க்கு கொண்டு வந்து கொடுக்குறாரு. பாக்யாவுமே அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் சார், இந்த மாதிரி வந்து ஒரு செஃப்பை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன், ஒருத்தவங்க வந்து இன்டர்வியூக்கு வந்திருந்தாங்க ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னதும் உடனே வாழ்த்துக்கள் மேடம், சரி எப்படி போயிட்டுருக்கு இப்போது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க ரெஸ்டாரண்ட்டு. அப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வி வந்து மளிகை கடை பாக்கி பால்காருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன் மேடம் ஏதாவது நிதி நெருக்கடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பழனிசாமி. உடனே வந்து ஆமாம் சார், கொஞ்சம் சேர்ந்த மாதிரி ஹோட்டலில் வந்து லீவ் விட்டுட்டோம்ல, அதனால கொஞ்சம் கஸ்டமர்ஸ்லாம் குறைஞ்சிட்டாங்க, ஆனால் பரவாயில்ல, நம்ம ஆரம்பித்த புதுசுலேயும் இப்படி தானே இருந்தது, அது படிப்படியாக எப்படியாவது கொண்டு வந்துடலாம், ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல சரியாக போய்டும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. ஆமாம் மேடம், இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் தொழில இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை, நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் விட்டால் கூட அப்படியே நம்மளோட கஸ்டமர்ஸ்லாம் மாறி போயிடுவாங்க, அது வந்து மறுபடியும் நம்ம எல்லாமே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு தான் சார் நான் ஒரு யோசனை வச்சிருக்கேன், இப்போ அடுத்தது பக்ரீத் வரப்போகுது இல்லையா, அதனால பிரியாணியில் வந்து ஆஃபர்லாம் போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், பிரியாணிலாம் கொஞ்சம் ஆர்டர் எடுத்து பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், இப்போ நம்ம புதுசாக செஃப் வேறு சேர்த்துருக்கிறதுனால அது மூலியமாக நம்ம இந்த ஆர்டர்லாம் நல்லா முடிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனிசாமி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மேடம், இப்போ செஃப் வேறு வராங்கன்னா கண்டிப்பாக அவருமே நல்லா செய்வாருன்னு தான் நினைக்கிறேன், அதே மாதிரி அதுக்கு விளம்பரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம வந்து நிறைய ஆட் வந்து கொடுக்கலாம், அப்போ தான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிஸ்னஸை பற்றி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அநேகமாக அந்த பக்ரீத் பிரியாணி ஆர்டர்லேயே வந்து கோபி வந்து சொதப்புறதுக்கு ஐடியா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து செஃப் வந்து சேர்ந்தாச்சு, உடனே இவங்க வந்து பக்ரீத்துக்கு ஆஃபர்லாம் போடுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஏதாவது டேஸ்ட்டில் குளறுபடி இதெல்லாமே பண்ணி அந்த பெரிய பெரிய ஆர்டர் எல்லாத்தையும் சொதப்புறதுக்கு கோபி வந்து பிளான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாக்யா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்களா, அதை வந்து சரி பண்ணிடுறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பழனிசாமி வந்து ரொம்ப பெருமையாக பாக்யாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ எப்போ நீங்கள் வந்து செஃப்பை வந்து அப்பாயிண்ட் பண்ணுற அளவு நீங்கள் வந்து வந்தீங்களோ அப்போயே நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து வந்துட்டீங்க இந்த ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யாவுக்கு வந்து அதை மோட்டிவேஷனாக கேட்கும்போது அவங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாக்யா சொல்கிறாங்க, ஆமாம் சார், இத்தனை நாள் சமையல் வேலை ஃபுல்லாகவே நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அவர் வந்து சமையல்லாம் கொஞ்சம் பார்த்தாருன்னா நான் கொஞ்சம் வெளி வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த நம்பிக்கையை வந்து அந்த செஃப் வந்து காப்பாற்ற போகிறது கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து எபிசோடுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.